நீங்க என்னவா மாறணும்னு நினைக்கிறீங்களோ அந்த தன்மைக்கு உயிர் கொடுத்து அந்த தன்மைக்குள் உங்க குண்டலினி சக்தியை பாய்ச்சி அதை நிஜமாக்கப் போகின்ற கிரியைக்குள்ள நுழைய போறோம். உண்மையிலேயே ஒரு நல்ல செய்தி என்னன்னா, நீங்க நினைச்ச மாதிரி உங்களால மாத்திக்க முடியும். ரெண்டாவது பெரிய நல்ல செய்தி என்னன்னா, உங்க குண்டலினி சக்தியை உயிர்ப்பித்து அது உங்களுக்கு பலமா இருந்ததுன்னா நீங்க நினைச்ச மாதிரி உங்களை மாத்துறத உடனடியா செஞ்சிட முடியும். அதுதான் இப்ப செய்ய போறோம். ஆழமான சக்தி வாய்ந்த இந்த கிரியை மூலமா நீங்க நினைக்கின்ற அந்த மன அமைப்பை, உணர்வு அமைப்பை உருவாக்க போறோம். நம்முடைய பிராண சரீரம், பிராணன்ல இருக்கிற தடைகள் என்னென்னா, நமக்குள்ளேயே இருக்கின்ற குழப்பங்களும் முரண்பாடுகளும், அதை சரி பண்றதான் இந்த கிரியை மூலமா பண்ண போறோம். அதாவது நீங்க எப்படி இருக்கீங்களோ அது ஒரு விதமா இருக்கு, எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது இன்னொரு விதமா இருக்கு. இந்த ரெண்டுத்துக்கும் நடுவில் நடக்கிற முரண்பாட்டிலேயே உங்க வாழ்க்கை முடிஞ்சு போயிருது. அப்படி இல்லாமல் உங்களுடைய சக்தியை உயிர்ப்பிக்க செய்து நீங்க எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதற்கு உயிர் கொடுப்பது. உங்க பிரச்சனையே என்னன்னாங்கய்யா, கடந்த காலத்தை பத்தி கவலைப்படுறதுலயே டைம் ஸ்பெண்ட் பண்றமே தவிர எதிர்காலத்தை செதுக்கிறதுக்காக நேரத்தை செலவிடுறதே இல்லை. இது எத்தனை பேருக்கு புரியுது? இதைத்தான் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். இப்போ உங்க சக்தியை எதிர்காலத்தை உருவாக்குவதற்காக அதை நோக்கி திருப்ப போகிறோம். அதை தான் இப்ப செய்ய போறோம். இந்த கிரியை இரண்டு நிலை. முதல் படி சமான பிராணாயாமம். நல்லா ஆழ்ந்து கேட்டுக்கோங்க எப்படி செய்யறதுன்னு. மெதுவாக சுவாசத்தை உள்ளிழுத்து, ரெண்டு மூக்கு வழியாம இழுக்கலாம். உள்ளிழுத்து எவ்வளவு நேரம் முடியுமோ அவ்வளவு நேரம் சுவாசத்தை உள்ளேயே நிறுத்தி, இதுக்கு மேல உள்ள நிறுத்த முடியாதுன்னு உங்களுக்கு தோன்றப்போ ரொம்ப மெதுவா வெளியேற்றி, அப்புறம் சுவாசத்தை உள்ளிழுக்காம நுரையீரலை காலியாவே எவ்வளவு நேரம் முடியுமோ அவ்வளவு நேரம் வச்சிருக்கணும். நல்லா புரிஞ்சுங்க. மெதுவாக உள்ளிழுத்து எவ்வளவு நேரம் முடியுமோ அவ்வளவு நேரம் உள்ளேயே நிறுத்தி, மெதுவாக வெளியேற்றி, எவ்வளவு நேரம் முடியுமோ அவ்வளவு நேரம் வெளியிலேயே நிறுத்தி.
இதையே தொடர்ந்து மீண்டும் மீண்டும் செய்யணும் இந்த சைக்கிளை. அதுதான் சமான பிராணாயாமம். திரும்ப இன்னொரு தடவை சொல்றேன் கேளுங்க. மெதுவா உள்ள இழுத்து எவ்வளவு நேரம் முடியுமோ அவ்வளவு நேரம் உள்ளேயே நிறுத்தி, ரொம்ப மெதுவா வெளியேற்றி, எவ்வளவு நேரம் முடியுமோ அவ்வளவு நேரம் வெளியிலேயே நிறுத்தி, இந்த பிராணாயாமத்தை மீண்டும் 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 செய்யுங்கள். இது முதல் படி. இரண்டாவது படி, நீங்க நினைச்ச அதே மாதிரியான மன அமைப்பு, உணர்வு அமைப்பு, மமகாரம், அகங்காரம், அந்நியகாரம், ஸ்வ அந்நியகாரம் உருவாகிவிட்டதை தெளிவாக பாருங்கள். உண்மையிலேயே அது நடந்துருச்சுன்னு கற்பனை செய்யுங்கள். கற்பனை, உங்க கற்பனை சாதாரணமானதில்லை. இந்த கற்பனை செய்யும் பொழுது அந்த கற்பனைக்கு உங்களுடைய குண்டலினி சக்தியை உயிர்ப்பித்து அதை நிஜமாக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அதாவது கற்பனைங்கிறது பலூன். உங்க குண்டலினி சக்தி காத்த அடைச்சோம்னா அந்த பலூன் எந்த வடிவத்தில் இருக்கோ அந்த வடிவம் நிஜமா மாறிடும். உங்க குண்டலினி சக்தியினால உங்களுடைய எந்த எண்ணத்தையும் நிஜமாக்க முடியும். அந்த சக்தியைத்தான் அந்த நேரத்துல உயிர்ப்பித்து உங்களுடைய நீங்க விரும்புகின்ற உணர்வை உங்களுக்குள் மலரச் செய்கின்ற வேலையை செய்ய போறேன். அது என்னுடைய பொறுப்பு. உங்க வேலையை மட்டும் நீங்க செய்யுங்க. என்ன வேணும்னு நீங்க கேளுங்க, அதை சர்வ் பண்ண வேண்டியது என் பொறுப்பு. மெனு ஆர்டர் பண்றது உங்க வேலை, சர்வ் பண்ண வேண்டியது என்னுடைய பொறுப்பு. கட்டாயமா செஞ்சிருவேன் என் வேலையை, கவலைப்படாதீங்க. என் வேலையை நிச்சயமா செஞ்சிருவேன். இந்த ரெண்டு நிலை கிரியைக்குள்ள இப்ப நுழைய போறோம். இருந்த இடத்திலேயே தயவு செய்து எழுந்து நில்லுங்கள். இந்த முதல் படி நின்று கொண்டே செய்ய வேண்டும். கால்கள் இரண்டிற்கும் இடையில் 3 அடி அகலம் இடைவெளி இருக்குமாறு அகலமாக கால்களை வைத்து நில்லுங்கள். முக்கியமான விஷயம், உயர் ரத்த அழுத்தம் இருந்தாலோ, இதய கோளாறு இருந்தாலோ, வேற ஏதாவது சீரியஸான வியாதிகள், அதாவது இப்பதான் அறுவை சிகிச்சை பண்ணிக்கிட்டோம், இல்ல கர்ப்பமா இருக்கிற தாய்மார்களா இருந்தாலோ, தயவு செய்து பின்னாடி வந்துருங்க. வாலண்டியர்ஸ் அவங்கள கூட்டு போய் அழகா ஒரு சேர்ல உட்கார வச்சிருங்க. நீங்கள் இந்த கிரியையை செய்ய வேண்டாம், இந்த பிராணாயாமத்தை செய்ய வேண்டாம். உங்களுக்காக நான் செஞ்சிடறேன், கவலைப்படாதீங்க. நீங்க செய்யலைன்னா எதையும் இழக்க மாட்டீங்க, நான் செஞ்சிடறேன்.
மற்றவர்கள் கண்களை கட்டி நிமிர்ந்து நில்லுங்கள். இரண்டு கால்களுக்கும் இடையில் 3 அடி இடைவெளி இருக்குமாறு நிமிர்ந்து நில்லுங்கள். உங்கள் கால்களுக்கு கீழ் கூரான பொருட்கள் ஏதும் இல்லாதவாறு பார்த்து கொள்ளுங்கள். மெதுவாக ஆழமாக சுவாசத்தை உள்ளிழுங்கள். எவ்வளவு மெதுவா முடியுமோ அவ்வளவு மெதுவா, எவ்வளவு ஆழமா முடியுமோ அவ்வளவு ஆழமா. மெதுவாக உள்ளிழுத்து முடிந்தவரை உள்ளேயே நிறுத்தி, எவ்வளவு மெதுவாக முடியுமோ அவ்வளவு மெதுவாக வெளியேற்றி, எவ்வளவு நேரம் முடியுமோ அவ்வளவு நேரம் சுவாசத்தை வெளியிலேயே நிறுத்தி மீண்டும் சுவாசிக்க துவங்குங்கள். இதே கிரியையை தொடர்ந்து மீண்டும் மீண்டும் செய்யுங்கள். இரண்டு கால்களுக்கும் இடையில் 3 அடி அகலமாவது இடைவெளி இருக்குமாறு நின்று கொள்ளுங்கள். அந்யகாரம், ஸ்வ அந்யகாரம், இதை அனைத்தையும் அடைந்து விட்டதை பாருங்கள். அதை ஆழ்ந்து வாழத் துவங்குங்கள். Shiva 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 Shiva.
Shambhavi Shankari Bhairavi Shiva Kundalini Tara Bhairavi Bhagamalini Chinnamasta Dhumavati Kamalatmika Tripura Bhairavi Bhuvaneshwari Shambhavi. Shiva Shiva Shiva. சங்கரனாரோடு சந்தாதம் லயித்திருக்க சங்கரி சகசிராரம் நோக்கி பொங்கிடு. சாம்பவி சிவய நாம.
हे हर हर शिव शिव बिनाक वैभव नित्य शङ्करा नित्य शङ्करा शिव नित्य शङ्करा। हे इन्दुशेखरा राजा नित्यानन्द शङ्करा। हे इन्दुशेखरा राजा नित्यानन्द शङ्करा। हे इन्दुशेखरा।
Raja Nithyananda Shankara. Hey Indushekhara Raja Nithyananda Shankara. Hey Indushekhara Shambho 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 Nithyananda Shankara. Hey Hara Hara Shiva Shiva Pinaka Vaibhava Nithya Shankara. Hey Hara Hara Shiva Shiva Pinaka Vaibhava Nithya Shankara. Hey Hara Hara Shiva Shiva Pinaka Vaibhava Nithya Shankara.
Om Ham, Om Ham, Ham Hom, Shiva, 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 Shiva. Shambhavi, Gauri Shambhavi.
Shiv Shiv Shiv. மிக மெதுவாக கண்களை திறக்கலாம்.